ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. அம்மா கிட்ட சொல்லுங்க செல்லம் அப்படின்னு கேரசமா சொல்லியிருக்காங்க. சங்கா சகோ நன்றி. அக்கா பப்ளிக் இல்லைப்பா, நான் வந்து அந்த மாதிரிலாம் நாங்கள் அப்படியெல்லாம் போனது கிடையாது. சரியா? நாங்கள் அந்த மாதிரி டாய்லெட்குலாம் போனதே கிடையாது. நான் போகவே மாட்டேன். நான் அந்த மாதிரி வெளியில் போக மாட்டேன். வீடு விட்டால் டியூட்டி, அவ்வளோதான். ஏன்னா நீ அங்கே போய் போய் பழக்கம் இருக்கும், அது உனக்கு தான் தெரியும். நீ வேணா சொல்லு, நான் கேட்குறேன். சிஎஸ்ஓ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. அடுத்த மாதம் சூப்பர் சாட் பண்ணுங்க கேஆர்ஸ் என்ன அப்படின்னு முத்து சொல்லியிருக்கா அழகா. கிருஷ்ணகிரி வெளியே போ, கிருஷ்ணகிரியா வெளியே போ. சூப்பர் கேஆர்சிமா, உடம்ப பார்த்துக்கோங்க செல்லக்கா. பல் வலிக்கு மாதிரி போடுங்க. பல்லு வலியில் செல்லம், அந்த பல்லு குத்தி குத்தி அந்த இதுதான் சாதா தான் இதாகிட்டு அதுக்கு கண்டிப்பாக மாத்திரை போடணும். முருகன் சகோ அருமை. ஓகே கண்ணாடி கண்ணன் கண்ணன் ஊட்டிக்கண்ணன் சகோ ஓகேம்மா. என் சிஸ்டர் பல்வலிக்கு பல் டாக்டரிடம் மாத்திரை வாங்கி சாப்பிட்டீங்களா? நான் பல் டாக்டரிடம் கேட்டு சொல்லட்டுங்களா? எங்க பெரிய மகன் தம்பி இது அவரிடம் சொல்லிட்டு இல்லை வேணாம் சங்கர், நான் அப்போ இப்போ பார்த்துட்டு வந்துட்டேன். நான் பார்த்துட்டு வந்துட்டேன். மாத்திரை கொடுத்துருக்காங்க, 2 செட்டு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் நாளைக்கு போக மாட்டேன், சனிக்கிழமை போகலாம். வெள்ளிக்கிழமை போய் பல்ல பிடுங்க முடியுமா? ஓகே செல்லம்மா சொல்லியிருக்காங்க. கேட்டு சொல்கிறீங்க. இல்லை வேணாம் சங்கரண்ணா. Thanks சங்கரண்ணா. அக்கா எல்லாம் தெரிஞ்சா ஏகாம்பரம் எப்படி இருக்கிறார்? எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் யார் இது? Very beautiful. வாருங்கள். வணக்கம் வணக்கம். சுரேஷ் ஹைடி தங்கம். சுரேஷ்மா நல்லா இருக்கீங்களா? புதுசாக வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க சரியா? பாசமுள்ள குடும்பம் பெரிய குடும்பம். வணக்கம் சொல்வதற்கே 1 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும்போது லைவே அரை மணி நேரம் நான் எப்படி கட்டுப்படி ஆகும் அம்மா? சிஎஸ் அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. மாசா இருக்கு, செம்ம. பாசமலர் குடும்பம் பெரிய குடும்பம். பெரிய குடும்பம். வணக்கம் சொல்வதற்கே 1 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும்போது லைவை அரை மணி நேரம்னா எப்படி கட்டுப்படி ஆகும்? எப்படிமா கட்டுப்படி ஆகுமா? சூப்பர் சூப்பர் சிஎஸ் அண்ணா, அருமை. Harini and Renga live இல் இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் குட் நைட் அம்மா. குட் நைட் முருகா. மிக்க நன்றி முருகா. அக்கா ஜிபே எல்லாம் வச்சுக்கோங்க, வச்சுக்கிறீங்க சொல்லவே இல்லை ஊட்டி கண்ணன். இரு தெரியாதா கண்ணன் தங்கம்மா? இருக்குடி சாமி. வஞ்சிகா கேரசமா சொல்லியிருக்காங்க. ஏழை பங்கு பிரியா பொண்ணு இருந்தா வந்து இருப்பாளே, பிரியா பொண்ணு இல்லை என்றாலே வரலை என்று சொல்லியிருக்க அப்படி சொல்லியிருக்க அண்ணன். ஆமா ஆமா, அது பிரியா, அதாவது பிரியா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றதுன்னே தெரியல. பிரியான்னு தானே வரும் அதுல. அக்கா மூவில ஆக்ட் பண்ண போறீங்களா? சரண்யா தங்கம், நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய ரோல்ல அக்கா வருவேன்லாம் நினைச்சிடாதீங்க. ஒரு கொசு மாதிரி சின்ன ரோல்ல இருப்பேன் சரியா? ஒரு கொசு மாதிரி தான் இருப்பேன். சரண்யா சகோ வணக்கம். கேஸ் மாஸ்லிக்கா ஹாய் ஹெல்த் சரி நைட்டு விஷ் are you அக்கா, டு you அக்கா, டு you அக்கா. என்னது இது? எனக்கு தமிழில் தெரியாதே, என்னது இது? கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை, மிக்க நன்றி. தெய்வமே உங்களை பற்றி பெருமையாக சொல்லியுள்ளேன்.
தெய்வமே, உங்களை பற்றி பெருமையாக சொல்லி உள்ளேன். Harini கிட்ட சதீஷ் உங்ககிட்ட வர சொன்னாங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் Harini பார்த்துக்குவாங்கன்னு சொன்னேன். புது சப்ஸ்கிரைபர் வேற, உங்களுக்கு ஏதாவது போட்டு விட்றாதீங்க சதீஷ், போட்டு விட்றாதீங்க ஹரணிமா. சொல்லுங்க தோழரே சொல்லுங்க. பல்வலியா தங்கச்சி? வெதுவெதுப்பான சுடு தண்ணியில் பல்லு வலி இல்லைண்ணா, கொஞ்சம் உப்பு சேர்த்து பைக் கொப்பளித்து தண்ணி இருக்கும். பல்லு வலி இல்லைண்ணா, அந்த பல்லு போய் அந்த மேலே எனாமல்ல உரசி உரசி ரொம்ப புண்ணாயிடுச்சு. அக்கா நீங்கள் எந்த படத்தில் நடிக்கிறீங்க? எனக்கு தெரியும் அந்த டேரக்டர், என் ஃப்ரெண்டு தான் ஊட்டிக்கிறாங்க. அப்படியா? ஏன் கண்ணன் தங்கம்? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆத்தா உங்கள் மருத்துவர் ஐயா தான் வந்திருக்கிறார், நீங்கள் கண்டிக்கவே இல்லை. உங்கள் போட்ட பதிவை எடுத்துக்கொண்டு போயிட்டேன். இல்லை நான் ஏன்னு இப்படி சொல்கிறேன்? நான் எங்கள் டாக்டர் அதெல்லாம் வரமாட்டார். நடிக்கும்போது சினிமாவில் கொட்டாவி வருமா? ஐயோ கொட்டாவிலாம் வர பயமாக இருக்கும். ஐயோ நம்மளை எங்கே கூப்பிட்டுருவாங்களோன்னு பயந்துட்டே இருப்பேன். ரொம்ப பயமாக இருக்கும். அதில் ஒரு கேரக்டர், எனக்கு ஒரு நேம், அந்த நேம் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த நேம் உங்களுக்கு அந்த பேரை சொன்னோம் அப்படின்னா நம்ம நம்ம உறவுகள் எல்லாத்துக்குமே அந்த பேர் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டரோட நேம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிடிச்ச பேர் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பேர் சொன்னோன்னே. சொல்கிறேன் நான், சரியா? சங்கர்னா நலமா அப்படின்னு முத்துக்குட்டி சொல்லியிருக்காங்க. அந்த நேம் சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டோடனே அப்படியே பக்கு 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 பக்குன்னு மனசு அப்படியே வெளியில விழுந்துரும் போல இருக்கு. ஹார்ட்டு அந்த அளவுக்கு துடிச்சுது. ஃபர்ஸ்ட் நாளாக செம்ம பிடிச்சி துடிச்சது. அப்புறம் செகண்ட் நாள் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. மூணாவது நாள் நல்லா குறைஞ்சிச்சு. நாலாவது நாளும் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் மாமா சொல்லி இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க நமக்கு. முத்துக்குட்டி சகோ கிருஷ்ணன் கொடுக்க அன்பு சகோதரிக்கு இனிய இருக்கும். வாங்க தங்கராஜனா வணக்கம். தங்கராஜனா நல்லா இருக்கீங்களா?